அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஒரு பரக்கத் வாய்ந்த ஜுமாவுடைய தினத்தில் இருக்கோம். இந்த நாளை அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்ததற்கே நம்ம முதல்ல நன்றி செலுத்தணும். மேலும் இந்த நாளை பரக்கத்தாக நம்ம மாற்றிக்கணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அமல்களை கொண்டு இந்த நாளை அலங்கரிக்கணும். இந்த நாளில் செய்யக்கூடிய ஒரு மிகச்சிறப்பான நம்முடைய வாழ்க்கையில் மேஜிக் மிராக்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமலை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த அமல் சாதாரண அமல் கிடையாது. பல கோடி மக்கள் பயன்படுத்தப்பட்ட ஒரு அமல். ஆனால் இன்றைக்கு இதெல்லாமே அழிந்து போய் கொண்டிருக்குது. இதை பற்றி நம்மள நிறைய பேருக்கு தெரியாது. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதுவும் அவங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய வயதானவர்கள் சொல்லி தான் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கு இருக்கக்கூடிய சமூகத்தாருக்கு இப்படிப்பட்ட அமல்கள் எல்லாம் தெரியாது, வாய்ப்பே கிடையாது. அப்படிப்பட்ட பலமான நம்முடைய முன்னோர்கள் பின்பற்றி இன்னும் இன்று வரை வெற்றி பெறக்கூடிய ஒவ்வொரு மக்களுக்கு பின்னாலும் இருந்து வரக்கூடிய அந்த மகத்துவமான ஒரு அமலை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த அமலை எல்லா நாளுமே செய்யலாம். ஆனால் வெள்ளிக்கிழமை செஞ்சோம் அப்படின்னா கூடுதலான சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தான் இந்த பதிவை நான் இன்னைக்கு போடுறேன். நீங்கள் எப்போ டைம் கிடைக்குதோ நீங்கள் இந்த அமலை நீங்கள் செய்யலாம். ஆனால் ஜுமாவுடைய நாளை நீங்கள் தேர்ந்தெடுத்து செய்யுங்க. அது உங்களுக்கு ரொம்ப சிறப்பை ஏற்படுத்தும். இந்த அமலை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா, மரணம் வரைக்கும் எனக்கு இது நடக்கவே நடக்காது அப்படின்னு வெறுத்து போன ஒரு சில காரியங்கள் இருக்கும் இல்லையா, அதை கையில் எடுங்க. இந்த ஒரு அமலை ஒரு இடத்துல உட்கார்ந்து நீங்கள் நல்ல முறையில் நீங்கள் நிறைவு செய்யுங்க. இந்த அமலை முடிக்கிறதுக்கு கண்டிப்பாக ஒரு அரை மணி நேரம் உங்களுக்கு டைம் எடுக்கும். இந்த நேரத்தை நீங்கள் பார்க்காதீங்க. இது கண்டிப்பாக உங்களுடைய தலையெழுத்தை மாற்றி அமைக்கும். இன்றைக்கு நம்மள நிறைய பேர் இருக்கோம், நினைக்கிறது நடக்கணும்னு நினைப்போம். அதற்காக வாழ்நாளெல்லாம் அழுகக்கூடியவங்கெல்லாம் இருக்கிறாங்க. கடன் தீரவே தீராது, நோய்கள் தீராது, முசீபத்துக்கள் நீங்காது. ஆனாலும் அல்லாஹ்விடத்தில் நெருங்கி ஒரு அமல் செய்யறதுக்கு சோம்பேறித்தனம் படுவோம். இந்த சோம்பேறித்தனத்தை தூக்கி போடுங்க. நீங்கள் இப்போ ஒரு கடனில் மாட்டிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா எப்படி மற்றவங்க கிட்ட போயிட்டு ஒரு பணத்தை வந்து நீங்கள் அவங்க கிட்ட கேட்கறதுக்கு முயற்சி பண்ணுவீங்களோ அந்த நேரம் கூட செலவாகாது இந்த மாதிரியான அமல்களை செஞ்சு முடிக்கிறதுக்கு. நீங்கள் வெளியில் போய் இன்னொரு மனுஷங்க கிட்ட கேட்கக்கூடிய அந்த நேரத்தை நீங்கள் அல்லாஹ்வோடு செலவு செய்யுங்க. அல்லாஹ் நேரடியாக உங்களுக்கு உதவி செய்வான். கடன் இல்லாமல் நேரடியாக உங்களுக்கு கொடுத்து உதவுவான். எனவே எல்லோருமே இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்துங்க. மேலும் இந்த ஒரு அமலை பொறுத்த வரைக்கும் சொல்லணும் அப்படின்னா ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது ஒரு ஏழை எப்படி வந்து ஒரு பணக்காரராக வசதி படைத்தவராக எப்படி மாறுறாங்க அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு சுருக்கமான ஒரு சம்பவத்தை சொல்கிறேன். ஒரு மனிதர் ரொம்ப துன்பத்தில் இருக்காங்க. அவங்களுக்கு 4 பிள்ளைங்க. அவங்களுடைய வயதான பெற்றோரும் ரொம்ப முடியாமல் இருக்கிறாங்க. அவங்களுக்கு உடல்நிலை சரியில்லை. அந்த மருத்துவ செலவை பார்க்கறதுக்கு கூட இவருக்கு பணம் இல்லை. ஒரு நாள் என்ன பண்ணுறாங்க இவங்க, தாங்க முடியாத கடன், அதிகமான முசீபத்துக்களால் இவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்கு. நிம்மதிங்கிறது இல்லை, பிள்ளைங்கள்லாம் பட்னியாக கிடக்குறாங்க, இன்னும் வீட்டில் எந்த விதமான சந்தோஷத்திற்கு ஒரு அடையாளம் கூட இல்லை. இவர் ஒரு நாள் என்ன பண்ணுறாரு, எழுந்து போய் பள்ளிவாசலில் உட்காந்து அழுக ஆரம்பிக்கிறாங்க. அழுக தாங்க முடியல, ஏன்னா வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனை. அதுவும் ஒரு ஆணாக இருந்துட்டு இந்த பிரச்சனையை யாருக்கிட்ட சொல்லி அழுக முடியும்? எனவே ரப்ப தேடி போயாச்சு, அங்கே அழுகிறாங்க. இதை பார்த்த ஒரு வயது முதிர்ந்த ஒரு நபர் சொல்கிறாங்க, என்னாச்சு, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது, இந்த மாதிரி ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம், எங்களால் இதிலிருந்து வெளியில் வரவே முடியலை அப்படின்னு சொல்லும்போது, ஒன்றுமே பிரச்சனை இல்லை, எல்லாவற்றிற்கும் அல்லாஹ் ரப்பு இருக்கிறான் அப்படின்னு சொல்லி இந்த அமலை சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை மட்டும் நீங்கள் செய்யுங்க, உங்களோட வாழ்க்கையே முன்னேறி போகிறத யாராலும் தடுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், அவரும் ஒரு வாரம் தொடர்ந்து இந்த அமலை செஞ்சுட்டு வந்திருக்காங்க. ஒரு வாரத்துக்கு பிறகு இவர் தஹஜ்ஜத் தொழுகலான்னு பள்ளிவாசலுக்கு போயிட்டு அதே நிலைமையில அழுது இந்த அமலை முடிக்கிறாரு. முடிச்சுட்டு அழுகிறாரு, என்னுடைய நிலைமையை எப்படா எல்லாம் மாற்ற போகிற, எனக்கு ரொம்ப நம்பிக்கையே இல்லை, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, அங்கு இருந்த தொழுதுட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர் என்ன ஏதுன்னு கேட்கும்போது, இந்த மாதிரி வேலை இல்லாமல் இருக்கேன், ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது வேலை போட்டு கொடுக்குறாங்க. இவங்களுடைய உழைப்பு அவங்களுக்கு பிடிச்சி போகுது, இவங்களுடைய நாணயம், இவங்க வந்து எல்லாத்துலேயும் சரியாக இருக்காங்க, எந்த விதமான தவறுமே இவங்க கிட்ட இல்லை அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையாளராக வந்து இவங்க மாறிடுறாங்க. அதற்கு பிறகு அவங்களே இவங்களுடைய கடையில் வச்சுக்கிறாங்க. அதற்கு பிறகு நல்ல ஒரு 10 வருஷத்துக்கு பிறகு பார்த்தாங்கன்னா ஒரு தனியாக ஒரு ஷாப் வச்சு கொடுத்துட்றாங்க. அதற்கு பிறகு இவங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அந்த கடை என்ன கடை அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் எல்லாருமே ஆச்சரியப்படுவீங்க, நகை கடை. அந்த அளவிற்கு உயரத்துக்கு கொண்டு போயிருக்கு இந்த அமலும் அவருடைய நாணயமும் அவருடைய கண்ணியமும். அவர் அந்த அளவு அந்த உழைப்பை வந்து மதித்து செஞ்சுருக்காரு, அதில் எந்த தவறும் இல்லாமல் செஞ்சுருக்காரு. அதோட அல்லாஹ்கிட்ட இந்த அமலையும் சரிவர செஞ்சுட்டு வந்திருக்காங்க. ஏன்னா அந்த வயதானவங்க ஒரு நாள் சொல்லி கொடுத்தாங்க இல்லையா, இந்த ஒரு அமல் உங்களோட முன்னேற்றத்தை வந்து அதிகப்படுத்தும், யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்னு. அதனால் இவர் வந்து எந்த உயரத்துக்கு போனாலும் இந்த அமலை அவர் கை விடவே இல்லையாம். வாழ்நாளெல்லாம் தினசரி இரவுல இந்த அமலை செஞ்சுக்கிட்டே வந்திருக்காரு. அதனால் அல்லாஹ் தஆலா அவங்களுடைய குடும்பத்தை ஒரு உயர்ந்த அந்தஸ்துக்கு, செல்வந்தரான ஒரு நிலைக்கு அல்லாஹ் தஆலா கொண்டு போயிட்டான். இப்படிதான் நம்முடைய வாழ்க்கையையும் ஒரு சின்ன அமல் மாற்றத்தை ஏற்படுத்தும். அதை நம்ம நம்பிக்கையோடு தொடர்ந்து செஞ்சுட்டு வரணும். அப்படிதான் இந்த ஒரு அமல் பலருடைய வாழ்க்கையை புரட்டி போட்ட ஒரு அமல்.
இது நம்முடைய வாழ்க்கையிலையும் நிறைய அதிசயங்களையும் அற்புதங்களையும் ஏற்படுத்தும். இந்த ஒரு அமலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செல்வத்திற்காக மட்டும்னு நினைக்காதீங்க. நீங்கள் அடைந்து கொள்ளக்கூடிய அந்த உயர்ந்த ஒரு இடம் இருக்கு இல்லையா, உயர்ந்த லட்சியம் இருக்கு இல்லையா, அனைத்தையுமே உங்களுக்கு கபூலாக்கி தரும். இப்போ நீங்கள் ஒரு நல்ல திருமண வாழ்க்கை நடக்கணும்னு நினைக்கிறீங்க, அதற்கான சாத்தியக்கூறுகளே இல்லை அப்படின்னா இந்த அமலை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க, தினமும் செய்யுங்க, அது உங்களுக்கு சாத்தியமாகும். அதே மாதிரி தான் உங்களுக்கு வேலை இல்லையா, இதை செய்யுங்க. நோயில் கஷ்டப்படுறீங்களா, இதை செய்யுங்க. அல்லாஹ் தஆலா நோய் அனைத்தையுமே லேசாக்கிடுவான். இந்த மாதிரி வாழ்க்கையில் நடக்கவே நடக்காது அப்படிங்கிற எல்லா காரியத்துக்குமே இந்த அமலை செய்யலாம். இன்னும் நீங்கள் கடனில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா, இந்த அமலை செய்யுங்க. ஒரு ரூபா கடன் கூட இல்லாத அளவிற்கு அல்லாஹ் உங்களை மாற்றுவான். இன்னும் செல்வ செழிப்போட கையில் பணம் எப்போதும் இருக்கிற அளவிற்கு அல்லாஹ் தஆலா உங்களுடைய வாழ்க்கையை பரக்கத்தாக மாற்றிடுவான். எனவே எந்த தேவைக்குமே இதை நீங்கள் செய்யலாம். இப்போ என்ன அமல் அப்படிங்கிறத நம்ம சுருக்கமாக பார்க்கலாம். அதாவது நம்ம சூரா யாசீனை தான் ஓத போகிறோம். சூரா யாசீன் ஒரு முறை தான் ஓத போகிறோம். ஆனால் இதில் சில விஷயங்களை கவனித்து நம்ம இதை நல்ல முறையில் நிறைவு செஞ்சோம் அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் அனைத்தையுமே நம்ம அடைந்து கொள்ள முடியும். இது அப்படிப்பட்ட ஒரு அபூர்வமான ஒரு அமல். அல்ஹம்துலில்லாஹ் இதனுடைய சிறப்பை எல்லாம் நான் பார்த்துட்டு கேட்டுட்டு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அல்ஹம்துலில்லாஹ் நீங்களும் முயற்சி பண்ணுங்க. என்னுடைய தேவைக்கும் நான் முயற்சி பண்ணுறதாக நான் நியத்து வச்சிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் நம்ம எல்லோருமே முயற்சி பண்ணலாம். அல்லாஹ் தஆலா இந்த அமலை கொண்டாவது நம்ம அனைவருடைய ஹாஜத்தையுமே கபூலாக்கட்டும். இப்போது நம்ம சூரா யாசீனை நம்ம ஓத போகிறோம். இந்த சூரா யாசீனில் 7 முபீன் வரும். நம்ம கவனிச்சிருப்போம். அந்த 7 முபீனை வச்சு நிறைய வஜீஃபாக்கள் இருக்குது. இன்றைக்கு அது சம்மந்தப்பட்ட ஒரு வஜீஃபாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ சூரா யாசீனை நம்ம ஓத ஆரம்பிக்கிறோம். யாசீனில் 7 முபீன் அப்படின்னு முடியக்கூடிய ஆயத்துக்கள் வரும். அந்த ஆயத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் போட்டிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு கூட அது எந்த இடம் அப்படிங்கிறத நீங்கள் கவனித்து ஓதுங்க. இப்போ முதல் முபீன், முதல்ல யாசீனை ஆரம்பித்து நீங்கள் ஓதிட்டு வரீங்க. ஃபஸ்ட்டு முபீன் வந்தாச்சு, நிறுத்திக்கோங்க. சூரா இஹ்லாஸை 3 முறை ஓதுங்க. திரும்ப அந்த விட்ட இடத்துல இருந்து ஓத ஆரம்பிங்க. திரும்ப முபீன் வரும். ரெண்டாவது முபீனில் நிறுத்திட்டு சூரா கௌசரை 3 முறை ஓதுங்க. திரும்ப விட்ட இடத்துல இருந்து மறுபடியும் தொடங்கி ஓதுங்க. மூணாவது முபீன் வரும். அந்த இடத்துல நீங்கள் நிறுத்திட்டு சூரா இன்ஷிராஹ் அலம் நஷ்ரோஹ் இருக்கு இல்லையா, அந்த சூறாவை 3 முறை ஓதுங்க. மறுபடியும் நீங்கள் ஓத ஆரம்பிங்க. நாலாவது முபீன் வரும்போது சூரா ஃபாத்திஹாவை 3 முறை ஓதுங்க. திரும்பவும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி ஓத ஆரம்பித்து அஞ்சாவது முபீன் வரும்போது ஆயத்துல் குர்சியை 3 முறை ஓதுங்க.
திரும்பவும் நீங்கள் ஓத தொடங்கி ஆறாவது முபீன் வரும்போது நிறுத்தி ஆயத்தே ரிஸ்க் அப்படின்னு அழைக்கக்கூடிய அல்லாஹு லத்தீஃபும் பி இபாதிஹி எர்சுகு மையஷாஉ வஹுவல் கவியுல் அசீஸ் அப்படிங்கிற இந்த ஆயத்தை நீங்கள் 3 முறை ஓதணும். திரும்பவும் ஓத ஆரம்பிச்சுக்கோங்க. ஏழாவது முபீன் வரும்போது தரூதே இப்ராஹிம் சலவாத்தை 3 முறை ஓதிட்டு நிறுத்தி நீங்கள் திரும்பவும் ஓதாதீங்க. அதற்கு பிறகு வரக்கூடிய இந்த துவாவை நீங்கள் 7 முறை ஓதணும். அந்த துவா என்ன அப்படின்னா, அல்லாஹும்ம வஸ்ய ரிஸ்கி உஸ்அத்தல் லா அஹ்தாஜு இலா அஹதிம் மின் ஹல்கிக. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே உன்னுடைய படைப்புகளில் எதனுடைய தேவையும் எனக்கு இல்லாத அளவிற்கு என்னுடைய வாழ்வாதாரத்தை அதிகப்படுத்து, என்னுடைய அனைத்து தேவைகளுக்கும் நேரடியாக நீயே உதவி செய்வாயாக அப்படிங்கிற இந்த ஒரு துவாவை 7 முறை ஓதிட்டு மிச்சம் இருக்கக்கூடிய ஆயத்துக்களை ஓதி இந்த சூறாவை நீங்கள் முடிச்சிருங்க. நான் உங்களுக்கு சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். சூரா யாசீனை ஒரு முறை தான் நீங்கள் ஓதணும். இந்த சூறாவில் 7 முபீன் இருக்குது. ஒவ்வொரு முபீன் வரும்போதும் நீங்கள் 1வது 2வதுன்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த இடத்துல நீங்கள் இந்த சூறாக்களை 3 முறை ஓதி இதை நல்ல முறையில் நீங்கள் முடிக்கணும். உங்களுடைய ஹாஜத்துக்களை அதற்கு பிறகு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க, கையேந்தி கேளுங்க. சுபஹானல்லாஹ், அந்த கைகளை இறக்குவதற்கு முன்பாக உங்களுடைய சூழ்நிலைகளை எல்லாம் அல்லாஹ் தஆலா நல்லபடியாக மாற்றிடுவான். இது ரொம்ப அனுபவபூர்வமான அமல். இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த அமலை பற்றி யாரும் சந்தேகிக்கவே வேணாம். நீங்கள் எதை அடைந்து கொள்ள நினைத்தாலும், எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ வேண்டும் என்ற கற்பனையோடு இருந்தாலும் அனைத்தையும் இது கபூலாக்கி தரும். சுபஹானல்லாஹ். ஒரே லைனில் சொல்லணும் அப்படின்னா இவ்வளோதான். இதை எல்லோருமே முயற்சி செய்யுங்க. இந்த அமலை முடிச்சுட்டு எல்லா மக்களுடைய துவாவையும் அல்லாஹ் தஆலா கபூலாக்கணும் அப்படிங்கிற ஒரு துவாவையும் கேட்டுக்கோங்க. அந்த மேலான துவாவில் என்னையும் சேர்த்துக்கோங்க. இந்த பதிவு மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா இப்போவே ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.